நட்சத்திர பழம் நாம் சாப்பிட போகிறோம்.
ನಂಗೆ ಸ್ಟಾರ್ பழம் தமிழ், கன்னடா கொம்ராட்சிக்காய், கன்னடா
ஆ, ஸ்டார் பழம். குமராட்சிக்காயா? கன்னடத்தில் குமராட்சிக்காயா, இங்கிலீஷில் இதுக்கு பேர் ஸ்டார் பழம்.
ஸ்டார் ஃப்ரூட்டு.
ஸ்டார் மாதிரி இருக்குது பாருங்கள், நட்சத்திரம் மாதிரி.
அண்ணா மூணு பொண்ணுங்க. ஆ
ஆ, அந்த பாருங்க, இதை கட் பண்ணி கொடுக்குறாரு. அதை நம்ம வந்து சாப்பிட போகிறோம். சத்துள்ள ஸ்டார் பழத்தை சந்தோஷமாக சாப்பிடும்போது கட்டமைக்கப்பட்ட காணொளி.
ஆ பாருங்கண்ணா.
ஆ, ரைட் ரைட் ரைட். இந்த பாருங்க, சாப்பிட போகிறோம். சத்துள்ள ஸ்டார் பழம், நட்சத்திரத்தை பழத்தை நாம் சாப்பிட போகிறோம். காண்பதற்கு இது கர்நாடகாவில் கிடைச்சிது, அதை சாப்பிட போகிறோம். பருமா, நீ சாப்பிட்றியா? சரி, இது அப்படியே என் பக்கம் காட்டு, அப்படியே என் பக்கம். ஆ, அப்படியே காட்டு. சாப்பிட போகிறோம் பாரு. ஆமாம், ரைட்டு.
இருங்க, சாப்பிட்டு பார்க்கலாம் நல்லா இருக்கான்னு.
ஆ, கிட்டத்தட்ட பேரிக்காய் மாதிரி இருக்குது, நல்லா தான் இருக்குது. அது அங்கே பாருங்கள், கட் பண்ணிட்டதுனால ஸ்டார் மாதிரி இருக்குது. முழு பழத்தை அங்கே காமிச்சோம். சரி, ஸ்டார் பழத்தை பற்றிய காணொலியை கண்டுகளிங்கள். ம்.